உனக்காக தானே மனுக்கோலம் கொண்டே மரித்தாரே தேவன் சிலுவையிலே. உன் பாவம் யாவும் தம்மீது சுமந்தே செங்குருதி சிந்தி மீட்பளித்தார். அந்த நாயகனின் தியாகத்தினாலே உந்தன் பாவங்களும் உன்னை விட்டு போகுமே. இந்த நல்மேய்ப்பன் மந்தையிலே சேர்வதே நித்திய வாழ்வுதனை அடையும் மார்க்கமே. இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று வாசிக்கிறோம். சங்கட சமயத்தில் புகலிடம் தருவது துர்கம் அல்லது கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாட்களிலே கோட்டைக்குள்ளே நுழைந்து ஒருவன் தப்பித்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட சங்கடங்கள் அல்லது எதிரிகளுடைய தாக்குதல் வருகிறதற்கு முன்னதாகவே அநேகர் அந்த கோட்டைக்குள்ளே சரணடைந்து அந்த கோட்டையினாலே காப்பாற்றப்படுவார்கள். பாவத்தால் இந்த உலகம் அழிக்கப்படுகிறதற்கு ஏதுவான நிலையில் இருந்தபோது தேவன் இந்த உலகத்தை ஜலப்பிரளயத்தின் மூலமாக அழிக்க முடிவு செய்தார். அப்பொழுது ஆண்டவர் பார்வையிலே நோவா ஒருவன் நீதிமானாய் காணப்பட்டான். நோவாவுக்கு தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆண்டவர் நோவாவை ஒரு பேழையை உண்டு பண்ண சொன்னார். ஆண்டவர் சொன்னபடி நோவா ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணினான். அவன் ஜனங்களுக்கு இந்த விதமாக ஜல ஒரு அழிவு வரப்போகிறது, மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தான். ஆனால் ஒருவரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பேழை கட்டி முடிக்கப்பட்டது. மிருக ஜீவன்கள் அதற்குள்ளே ஏற்றப்பட்டது. நோவாவும் அவனுடைய பிள்ளைகளும் மருமக்கள் மாருமாக சேர்ந்து எட்டு பேர் அந்த பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். பேழையின் கதவு அடைக்கப்பட்டது. அதன் பின்னர் பயங்கரமான வெள்ளம், ஊற்றுக்கண்கள் திறந்தது. தொடர்ந்து நாற்பது நாள் மழை பெய்தது. பயங்கர ஜலப்பிரளயம் வந்தபோது ஜனங்கள் அந்த பேழைக்குள்ளே பிரவேசிக்க முயற்சித்தார்கள். அது இன்றைக்கு நாம் சிந்தித்தது போல ஒரு துருகமாக, ஒரு கோட்டையாக அதற்குள்ளே பிரவேசித்தால் தப்பித்து விடலாம் என்று முயற்சித்தார்கள். ஆனால் பேழையின் கதவை நோவா அடைக்கவில்லை, தேவன் அடைத்து விட்டார். நோவாவினால் அதை திறக்க முடியாமற் போனது. ஜனங்கள் எல்லாரும் மரித்து போனார்கள். நோவாவும் அவன் குடும்பத்தார் மற்றும் காப்பாற்றப்பட்டார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கும் அதே நிலைமை இருக்கிறது.
அந்த பேழையைப் போலவே ஒரு வழியை தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் மூலமாக, அவருடைய பலிமரணத்தின் மூலமாக, உயிர்த்தெழுதலின் மூலமாக மனிதனுக்கு ரட்சிப்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தாங்கள் பாவி என்பதை உணர்ந்து யாரெல்லாம் இந்த கோட்டைக்குள்ளே இயேசு கிறிஸ்து என்னும் துருகத்துக்குள்ளே நுழைகிறார்களோ அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். ஆயினும் கிருபையின் வாசல் ஒரு நாளிலே அடைக்கப்படும். இன்றைக்கு இரட்சணிய நாள். இன்றைக்கு அந்த பேழை திறந்திருக்கிறது. அழைப்பு உலகமெங்கும் இருக்கிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. யாரெல்லாம் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் நித்திய நரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுவார்கள். தேவனுடைய ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாய் ஆவார்கள். நீங்களும் இந்த பேழையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே நுழைந்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் வேண்டுதலாயிருக்கிறது. ஆமேன்.